ஹாய் மக்களே, பார்த்தீங்களா போன வருஷம் மீச்சான் புயலில் மீட் பண்ணணும். இந்த வருஷம் என்ன புயல் அது? பென் ஃபெங்கல் புயல். ஃபெங்கல் புயலையும் பார்த்தாச்சு பார்த்துக்கோங்க. நல்லா இருந்தது கிளைமேட்டு. நேற்று கிளம்பி ரவுண்டிங் அடிச்சுட்டு வந்தோம். ஆனால் எப்போ வந்து சென்னை வந்து கடலாக மாறும் ரோடுகள்லாம் அப்படின்னு தெரியாமே இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா காலையில் ஒரு எட்டு மணிக்கெல்லாம் ஓரளவுக்கு ரோட் ஸ்பேஸிங்கெல்லாம் தெரிகிற மாதிரி இருந்தது. மழை பெஞ்சிட்டே தான் இருந்தது. நான் ஸ்டாப்பாக எட்டு நேற்றுக்கு நைட்டு ஆரம்பித்த மழை கண்டினியூவாக பெஞ்சிட்டு இருந்தது. ஓகே அப்படின்னு பார்த்தா ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்படி ஒரு ஹெவி மேலே சொல்லவே முடியல. அவ்வளோ பெருசாக மழை தட்டு தட்டுன்னு தட்டி ரோடெல்லாம் கடலாயிருச்சு. நாலு ரோடும் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஃபோர் ஸ்பேஸு, நாலு ரோட்லேயும் தண்ணி வந்து அது எப்படி சொல்கிறது, முட்டி வரைக்கும் வந்துடுச்சு. அவ்வளோ ரோட்டில் அவ்வளோ தண்ணி சுற்றி சுற்றி. ஆனாப்பா கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். சென்னையில் மழை பெஞ்சால் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஏன் வீடு வாங்காமல் யோசிக்கிறாங்க எல்லாரும் அப்படின்னு பார்த்தா இதுதான் காரணம். எப்போ மழை மழை வந்தாலே ஃபுல்லாக கீழெல்லாம் ஃபுல்லாகி மேலே வரைக்கும் வந்துடுது. ஒன்றுமே இல்லை, இயற்கையை மாற்ற முடியாது இல்லையா? அதனால் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றிக்க வேண்டியதாக இருக்குது. பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒருக்கா வந்து வர்ண பகவான் நானும் இருக்கிறேன், என்னோடய இடத்தெல்லாம் ஆக்குப்பை நீங்கள் பண்ணி வச்சுருக்கீங்களா, என் இடத்த நான் வாங்கிக்குவேன்னு சொல்லி அவங்க வந்து போராடிட்டு இருக்கிறாங்க. இயற்கை மனுஷங்களோட போராடிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட பிளேஸ் அவங்க வாங்குறதுக்கு அப்படி தான் ஆகிப்போச்சு. ஏரி குளம் குட்டை எல்லாம் பார்த்திங்கன்னா வீடுக்கு அப்பார்ட்மெண்ட்டும் இண்டஸ்ட்ரியல் பிளேஸு ஐடி கம்பெனிஸ் எல்லாம் பண்ணி வச்சுட்டாங்க. மோஸ்ட்லி சென்னையில் அப்படி தான் இருக்குது.
ரோடு ஃபுல்லாக கடல் மாதிரி தெரியுது.
ஏரியெல்லாம் மறைச்சி.
நாலு பக்கம் பாருங்க, ஹெவி மழை வந்துட்டா.
அதனால் அவங்க மழை பெஞ்சால் அவங்களோட வாழ்வாதாரம் தேடி அவங்களோட இருப்பிடத்துக்கு தானே போவாங்க.
Half an hour half an ஹவரில் மழை பெஞ்சது.
அவங்க இடத்துல நம்ம போய் உட்காந்து மழை வருதுன்னு சொல்ல முடியாது.
ரோடு ஃபுல்லாக தண்ணி வந்துடுச்சு.
பாருங்க எங்கள் ரோடு அவ்வளோ தண்ணி.
ஓ கஷ்டம்.
என்ன இந்த சென்னையில் மழை பெஞ்சிச்சின்னா வ நடந்து போகிறதோ பைக்கில் போகிறதோ கொஞ்சம் கஷ்டம். கார் இருந்தால் தான் போக முடியும். இது தண்ணியெல்லாம் வார்ந்து போகிறதுக்கு எப்படியும் ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் ஆயிரும். அது வரைக்கும் ரொம்ப ரிஸ்க் தான். பார்த்திங்கன்னா நாங்கள் மாடியில் தான், ஓ இந்த வருஷம் மாடியில் போய் இருந்துக்கணும்னு நினச்சி சேஃபாக இருக்கணும்னு அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்திருந்தோம். ஆனாலும் விட்டாங்களா வர்ண பகவான், என்ன நீ என்ன பெரிய ஆளா போய் மாடியில் உட்காருவ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா மாடி அப்ஸ்டர் ஃபுல்லாக ஃபுல்லாகி அப்ஸ்டர்லேருந்து படிக்கட்டு வழியாக தண்ணி வந்துடுச்சு. வீடியோவில் அப்டேட் பண்ணியிருப்போம் பாருங்கள். கீழே வீட்டுக்குள்ளே வரல, இருந்தாலும் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபுல்லாக தண்ணி, ரோட் ஸ்பேஸ். கீழே இருக்கிறவங்களோட ஸ்ட்ரெச் வர்றது கஷ்டம், ரொம்ப கஷ்டம். பாருங்க மாடியெல்லாம் ஃபுல்லாகி மாடி படிக்கட்டில் வழியாக கீழே ஸ்டெப்ஸ் வழியாக கீழே வந்தாச்சு. அதில் வர்ண பகவான் நீ என்ன பெரிய ஆளா மேலே போய் உட்காந்தீங்கன்னா உன்னை பார்க்க நான் வர மாட்டேன்னா என்னென்னா மேலேருந்து வந்து கீழே எங்களை பார்க்கறதுக்கு எங்கள் வீட்டு மாடிப்படியாக படிக்கட்டில் கீழே தண்ணி வந்துடுச்சு பாருங்க.
Heavy rain, heavy rain. <clears throat> So இயற்கையை மாற்ற யாருனாலையும் முடியாது இல்லையா? அதுதான் உண்மை. அதனால் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றி சேஃப்டியாகவும் சேஃபாகவும் இருக்க வேண்டியதுதான்.